அதுக்குள்ள விவாகரத்தா என்று ஒரு நிமிஷம் வாயடிச்சு போகும் ஷாக்கிங் நியூஸ் தான் துபாய் இளவரசியோட விவாகரத்து இப்ப சோசியல் மீடியாக்கள் வைரல் ஆகிட்டு இருக்கு. துபாய் இளவரசி ஷேகா மாரா பின் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் கடந்த ஆண்டு மே மாதம் துபாய் தொழிலதிபரான ஷேக் மனாவை மணந்தாங்க. திருமணமாகி ஒரு ஆண்டே ஆன நிலையில துபாய் நாட்டு இளவரசி ஷேகா மாரா தனது கணவரை விவாகரத்து செய்வதாக இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருந்தாங்க. இன்னும் இன்ஸ்டாகிராம்ல இருந்து கணவரோட அனைத்து புகைப்படங்களையும் நீக்கினாங்க. தனது முதல் குழந்தையை வரவேற்று 2 மாதங்களே ஆன நிலையில கணவரிடமிருந்து விவாகரத்து என்று அறிவித்து இன்ஸ்டாகிராம்ல வெடிக்கும் பதிவை வெளியிட்டிருந்தாங்க. ஷேகா மாரா பின் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் சமூக ஊடக பதிவுல, அன்புள்ள கணவரே, நீங்க மற்ற துணைகளோட இருப்பதால எங்கள் விவாகரத்தை நான் இதன் மூலம் அறிவிக்கிறேன். நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன், நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன், இன்னும் நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன் என்று ஷேகா மஹரா 3 முறை சொல்லியிருக்காங்க. உங்கள் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளுங்க, உங்கள் முன்னாள் மனைவி என்று துபாய் இளவரசி ஷேகா மஹரா என்று இன்ஸ்டாகிராம் பதிவுல எழுதியிருக்காங்க. விவாகரத்தை பற்றி இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டதை தொடர்ந்து கணவரை விவாகரத்து செய்து விருப்பப்படியான வாழ்க்கையை தேர்வு செய்வதற்கும் பிறந்த சில மாதங்களேயான குழந்தையுடன் அவர் இந்த முடிவை